Hello guys, சில்லுன்னு கிளியராக good evening to all of you. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில், பெருவுடையார் கோவில் எல்லாமே காமிச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம்மா, மேட்டர் இருக்குது, மேட்டர் இருக்குது. ஒன்லி காதல் இளவரசன் டாப் ஸ்டார் பிரசாந்தோட அந்தகன் மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. All over the world, most of the Tamil Nadu places now screening போயிட்டுருக்கு. அதில் இப்போ தஞ்சாவூரில் ராணி பாரடைஸ் அந்த தியேட்டருக்கு நாங்கள் போயிருக்கோம். படம் பார்த்தாச்சு. The first half level, it's ultimate. Who wish to see the Prashanth earlier, definitely the film worthy for the Prashanth fans. என்ன அப்படின்னா, பிரசாந்தோட பழைய தோற்றம்,
Focus on your music. இனிமே நீ பிளைண்டா நடிக்க வேண்டாம் பாரு.
ஒரு நல்ல இசையை எதிர்பார்க்கலாம்.
சுமக்கின்ற காலம்.
எப்படிப்பட்ட டைரக்டர், அவருடைய பூக்குள் முகம், சேலம் இதெல்லாம் தாண்டி அவருடைய பையன் பிரசாந்த், நம்ம பிரசாந்தை வச்சு பழன படம் ஓன் ஸ்கிரிப்ட் ஆன்லைன், அந்த மாதிரியான ஒரு டைரக்டர் அவர் இப்படிப்பட்ட ஒரு படத்தை இயக்கியிருக்கிறாரு. நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு சென்சேஷனல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டேரக்டர், இப்போ உள்ள டெக்னாலஜிஸ் வெல் நோன் டேரக்டர், அவர் ஃப்ரெஷ்ஷான ஸ்கிரிப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மள மாதிரியான பலதரப்பட்ட மக்களுடைய ஆசையாகவும் இருக்குது. படத்தில் கடைசியில் வந்து அந்த ஃபில்ம் பை தியாகராஜன் போட்ட பிறகு வர்ற பாடல் டர்னக்கா டர்னக்கா படத்தில் முதல் பகுதியிலே ஒரு கனவு மாதிரி வந்திருந்தால் படம் இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல கலக்கலன்னு ஒரு டான்ஸோடைய தொடக்கமாக இருந்திருக்கலாம்னு நடன விரும்பிகளாக இருக்கிற ரசிகர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. மற்றபடி இந்த great comeback for Prashanth. All the very best for the Andhagan team.